இன்னைக்கு இத்தனை மாணவிகள் படிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு முன்னேறிக்கிறீங்கன்னா அதற்கு வெளிநாடுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பல உயர் பதவிகளில் உட்கார்ந்துருக்கிறாங்க, பன்னாட்டு கம்பெனிகளுடைய பொறுப்புகள்ல. அதற்கு மிக மிக முக்கிய காரணம்னா, அடிப்படை காரணம் என்னன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டில் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கு மட்டும்தான் இடம், ஹிந்தி திணிப்புக்கு என்றைக்குமே இடமில்லைன்னு சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்படி இருமொழி கொள்கை மூலமா முன்னேறின நம்மள இன்னைக்கு ஒரு குரூப் திட்டம் போட்டு ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு மீண்டும் மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து ஹிந்தியை மீண்டும் நம்ம மேல திணிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தப்போ எல்லா மாநிலங்களும் ஏத்துக்குச்சு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் மட்டும் ஏத்துக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா இந்த புதிய கல்விக் கொள்கையில திருப்பி எப்படியாவது இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணுங்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. மீண்டும் சமஸ்கிருத மொழியை தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது திணிக்கணும்னு அந்த புதிய கல்விக் கொள்கையில அந்த அம்சங்கள் இருக்கு. மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க சொல்றாங்க. ஒன்றிய அரசு நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை பிரிச்சு நமக்கு கொடுக்கணும். கல்வி நிதியா மட்டும் தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் 2500 கோடி கொடுக்கணும். ஒன்றிய அரசு பிரிச்சு கொடுக்கணும், ஒன்றிய பாஜக அரசு பிரிச்சு கொடுக்கணும். ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் சென்ற வருடத்துக்கு கொடுக்கல.